ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருந்த பிக் பாஸ் சீசன் செவன் இப்போ முடிவுக்கு வர இருக்கு. பெரிய எதிர்பார்ப்பில் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி முடிவுக்கு வந்த நிலையில எண்பது நாட்களை கடந்து ஓடும் இந்த சீசனிற்கு எந்த அளவிற்கு வரவேற்பு கிடைத்தது என்பது தெரியவில்லை. இந்த வாரம் வெறும் மூன்று பேர் மட்டுமே நாமினேட் செய்யப்பட்டுள்ளனர். அது யார் யார் பார்த்தீங்கன்னா விசித்ரா, ரவீனா மற்றும் விக்ரம் உள்ளிட்ட மூன்று பேர் தான் இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்டனர். இந்த மூன்று பேரில் வெளியேறுபவர் என்ற சந்தேகமே மக்களுக்கு வராத அளவிற்கு ஒரே ஒரு பெயர் மட்டும்தான் கூறி வந்தனர். இந்த நிலையில இந்த வாரம் பிக் பாஸ் செவன்ல இருந்து வெளியேறி இருக்கிறார் saravana vickram. இவரோட கேம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தாங்க. எப்பவோ வெளில போக வேண்டியவர் இன்னமும் அது உள்ள இருந்தது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அந்த நிலையில பாத்தீங்கன்னா saravana vickram எண்பது நாட்களுக்கு மேல் பிக் பாஸ் வீட்டில் இருந்திருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் இவர் ஒரு எபிசோடுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் சம்பளமாக பேசப்பட்டிருந்திருக்காங்க. அந்த சம்பளம் வந்து எண்பது நாட்கள்ல டேலி ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.